Hi friends, welcome to Bala's kitchen. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா மங்களூர் ஸ்பெஷல் CUCUMBER dosa தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிப்பியை நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், நைட்டு டின்னராக கூட எடுத்துக்கலாங்க. ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. இது செய்யறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இட்லி அரிசி 2 கப்பு இந்த கப்பால் எடுத்திருக்கேன். இதை தண்ணி விட்டு நல்லா 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் தண்ணி சேர்த்துட்டு ஒரு 2 மணி நேரம் அந்த அரிசியை ஊற வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், அரிசி நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ இதை தண்ணியில் நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இது இப்போ ஓரமாக இருக்கட்டும். நான் இன்றைக்கி குக்கும்பர் எடுத்திருக்கேன். 2 குக்கும்பர் எடுத்திருக்கேங்க. இது ரொம்ப வெயிலுக்கு ரொம்ப குளிர்ச்சியானது ஒன்று, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை இப்போ தோல் சீவிட்டு இதை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்த வெள்ளரிக்காவை ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ரைஸ் ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதோடு கூட வடித்த சாதத்தை ஒரு கப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்ச வெள்ளரிக்காவை சேர்த்துக்கோங்க. இதோடு கூட ஒரு அரை கப்பு நான் தேங்காய் எடுத்திருக்கேன், துருவின தேங்காய், அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தோசை மாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்து மிக்சி சாரில் கொடுத்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச மாவு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு பிளேட்டை போட்டு மூடி வச்சு ஒரு 6 மணி நேரம் நல்லா புளிக்க வச்சுக்கலாங்க. 6 மணி நேரத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது பெருசாக ஒன்றும் பொங்கி வராது, ஆனால் புளிச்சிட்டு இருக்கும் மாவு. இது நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. இப்போ மாவு ரெடியாக இருக்குது. நம்ம தோசை ஊற்றிக்கலாம். இது கொஞ்சம் ஊத்தாப்பம் மாதிரி தாங்க ஊற்றணும், மெலிசாக ஊற்றக்கூடாது. இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. இப்போ இதில் நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு நெய் வேணால் கூட நெய் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். பாருங்கள், தோசை நல்லா வெந்து வந்துச்சு. இதை திருப்பி போடக்கூடாது, அப்படியே எடுத்துக்கோங்க. இப்போ சூப்பராக தோசை ரெடி பண்ணியாச்சு. இந்த தோசையோட கூட கார்லிக் சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. நான் கார்லிக் சட்னி கூடிய சீக்கிரம் நான் அப்லோட் பண்ணுறேன். அவ்வளோதாங்க, சூப்பரான குக்கும்பர் தோசை ரெடி ஆயிடுச்சு. இந்த குக்கும்பர் தோசையோட இந்த கார்லிக் சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்குங்க. இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.